அன்பு உறவுகளே, அனைவருக்கும் வணக்கம். தீபாவளினா முறுக்கு பலகாரம் எல்லாமே வீட்டில் செய்யணும்னு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க எல்லாருமே விருப்பப்படுவாங்க. எவ்வளோ தான் நம்ம வெளியிலேருந்து வாங்கினாலும் வீட்டில் நம்ம செய்யும் போதும் அதில் கிடைக்கிற சந்தோஷத்துக்கு அளவே கிடையாது. இப்போ தீபாவளிக்கு ஒரு முறுக்கு கொஞ்சமாக எப்படி செய்யலான்றதை இந்த வீடியோவில் முதல்ல மாவு எப்படி ரெடி பண்ணலான்றதை பார்க்கலாம். பச்சரிசி, ரேஷன் பச்சரிசி ஒரு நாலு காப்படி காப்படியோ இல்லை கிளாஸோ உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவில் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அளவு இவ்வளோ தான். நாலு கிளாஸ் பச்சரிசிக்கு ஒரு கிளாஸ் உளுத்தம் பருப்பு, அரை கிளாஸு சிறுபருப்பு, அரை கிளாஸு உடச்ச கடலை. இதுதான் அளவு. நீங்கள் அந்த நாலு கிளாஸுன்றதை நீங்கள் டபுள் ஆக்கிக்கினா எல்லாத்தையும் நீங்கள் டபுளாக ஆக்கிக்க வேண்டியது தான். ஸோ ரொம்ப சிம்பிளு. நான் ஒரு நாலு காப்படியில், பெரிய காப்படியில் பச்சரிசியை முதல்ல நல்லா புடைச்சிட்டு தூசு தும்பு இல்லாமல் நெல் ஏதாவது இருந்துச்சுன்னா அதையும் எடுத்துட்டு நல்லா முதல் தடவை நல்லா கழுவிட்டேன். சில பேர் உப்பு போட்டு கூட கழுவுறாங்க, உங்களுக்கு எப்படி சௌகரியம்னு பார்த்துக்கோங்க. நல்லா அதை கழுவிட்டு நாலஞ்சு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அங்கே வச்சுடுமா. கல்லெல்லாம் எதுவும் இல்லை, வேணும்னா கல் ஏதாவது இருக்குதுன்னா நீங்கள் அரைச்சிக்கலாம். நல்லா கழுவிட்டு தண்ணியெல்லாம் இருத்துட்டு சுத்தமான காட்டன் துணியில் நிழல் வாட்டமாகவே நீங்கள் காய வைக்கலாம். நல்லா மொட்டை மாடியில் வெயிலில் காய வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. நான் நிறைய வீடியோஸை நான் பார்த்தேன், அவங்களும் அதான் சொல்கிறாங்க. நீங்கள் வீட்டு உள்ளேயே கூட நிழல்லையே கூட இந்த அரிசியை காய வச்சா அந்த ஒரு காய வைக்கிற ஒரு பக்குவம் நம்மளுக்கு போதும். இந்த முறுக்குக்கு அது போதும். அதனால் நான் ஈரமாவையே அரைச்சி அதிலே கூட நான் முறுக்கு சுட்டுருக்கேன். ஏன்னா இப்போ சென்னையில் நிறைய மழையாக இருக்குது, நல்ல வெயில் காயலையேன்னு வருத்தப்படாதீங்க. வீட்டிலையே காய வச்சு ரெண்டு மூணு நாள் எடுங்க, முறுக்கு சூப்பராக வரும்.